ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலே கொஞ்சம் காய், கீரை, பூக்கள்லாம் வந்து நம்ம அறுவடை வந்து எடுத்திருக்கேங்க. ஏன்னா அப்போ வந்து கிளைமேட்டு நல்லா மாறிடுச்சு. நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கவே ரொம்ப செழிப்பமாக அழகாகவே சூப்பராகவே இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன அறுவடை எடுத்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் பிஞ்சு வெள்ளரி வந்து எடுத்திருக்கேங்க. பிஞ்சு வெள்ளரி வந்து சூப்பராகவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இதோடைய விதைகளை வந்து இப்போ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. உண்மையிலே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது காயுமே ரொம்ப பெருசாக வருங்க. இது அப்புறம் வந்துட்டு கோவக்காய் வந்துட்டு நான் கொஞ்சம் மலேசியன் கோவக்காய் எடுத்திருக்கேன். மலேசியன் கோவக்காயுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஒரு டைம் வந்து ஒரு கட்டிங்ஸ் வாங்கி வச்சா போதும். நம்ம காய் முடு காய் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட விட நமக்கு வந்து நிறையவே கா இந்த கோவக்காய் கொடுக்குங்க. கோவக்காய்லாம் ரொம்ப சத்துக்களுங்க கோவக்காய்லாம். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு கத்தரிக்காய் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள். அப்புறம் வந்துட்டு சிகப்பு பர்மன் வெண்டை, இருநிற பர்மன் வெண்டை இப்போ விதைகள் வந்து சேகரித்து வச்சுருக்கேன். அடுத்த விதை பேர் வந்து கொடுக்குறதுக்காக வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து சங்குப்பூ, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து சந்தன முல்லை வந்து எடுத்திருக்கேங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அவரைக்காய் வந்து எடுத்திருக்கேன். செடி அவரைக்காய், செடியிலே வந்து இது கோழி அவரைக்காங்க. இது வந்துட்டு பச்சை கலரு கொடி பசலைங்க. இதோடைய விதைகளுமே கொஞ்சம் நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து யாராவது கேட்குற நண்பர்கள் கொடுக்கலாமே அப்படின்னு. அப்புறம் வந்து செம்பருத்தி பூ வந்து கலர் அஞ்சு கலரில் நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து செம்பருத்தி வச்சுருக்கேங்க. உண்மையிலேயே வந்துட்டு இந்த மாதிரி வைக்கும் போது பாலினேஷன் நல்லா நடக்கும். பார்க்கவும் பார்க்கவும் தோட்டம் பார்க்கவும் ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், காரமணி எவ்வளோ லென்த்தாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேங்க. இது வந்துட்டு மேனியை பொன் போல் பாதுகாக்கும் பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் நல்லா பாசி பருப்பு போட்டு எங்கள் வீட்டில் டெய்லி நான் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கீரை நம்ம வந்து எடுத்துருங்க. ஆமாம், வந்துட்டு கீரை தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பிரண்டை கொஞ்சம் எடுத்திருக்கேன். பிரண்டை வந்து துவையலுக்காக கொஞ்சம் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து புதினா. இங்கே பாருங்கள் வல்லாரை. நான் எல்லாமே பார்த்திங்கன்னா கார சட்னி இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்யும்போது டூப்பு சூப்பராக இருக்கும். நான் இது எல்லாமே சேர்த்து தாங்க போடுவேன். இப்போ புதினா, இங்கே பாருங்கள், இது வந்து வல்லாரை, பிரண்டை இதெல்லாம் வந்துட்டு போட்டு நம்ம துவையல் சாப்பிட்டோம்னாக்கா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதாக என்னுடைய அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.